Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவ்யா. வாங்க இன்றைய முக்கிய செய்திகளை பார்ப்போம். தவெக கட்சி கொடியை விஜய் அவர்கள் அறிமுகம் செய்துள்ளார். இதனுடன் சேர்த்து கட்சி பாடல் ஒன்றையும் அவர் அறிமுகம் செய்துள்ளார். தமிழன் கொடி பறக்கும் என தொடங்கும் இப்பாடல்ல போர்க்களம் போன்ற கிராபிக்ஸ் காட்சிகள் வந்துட்டு இடம்பெற்றுள்ளது. இந்த பாடல்ல யானை மீது ஏறி வருகின்ற விஜய் தன்னுடைய எதிரிகளை வந்துட்டு வேட்டையாடுறாரு. இது எதை குறிக்கிறது என்றால், அரசியலில் ஆவேசமாக வந்திருக்கும் விஜய் வேட்டையாட போகிறார் என்று குறிக்கிறது. அது மட்டுமின்றி இவர் யாரை வேட்டையாட போகிறார் என்ற கேள்வியும் மக்களிடையே எழுந்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்குல மேலும் மூன்று பேரை தனிப்படை போலீசார் வந்துட்டு கைது செஞ்சிருக்கிறாங்க. புத்தூர் அப்பு என்பவரின் கூட்டாளியான ராஜேஷ், கோபி, குமரன் என்ற அந்த மூன்று பேரும் சம்போ செந்திலுடன் ஒரு நெருங்கிய தொடர்புல இருந்ததாக தெரியப்படுகின்றது. கொலைக்காக அவர்கள் நாட்டு வெடிகுண்டு தயாரித்து கொடுத்ததாகவும், ஒருவேளை அரிவாளால் வெட்டி உயிர் போகவில்லை என்றால் வெடிகுண்டு வீசி கொல்வதை பிளான் பி ஆக வைத்திருந்ததாகவும் கூறப்படுகின்றது. கொல்கத்தாவில் போராட்டத்துல ஈடுபடுகின்ற டாக்டர்கள் மீண்டும் பணிக்கு திரும்ப வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏழை மக்கள் இதனால் பாதிக்கப்படுவதை கண்டும் காணாமல் இருக்க முடியாது என்றும் நீதிபதிகள் வந்துட்டு கூறியிருக்கிறாங்க. பெண் பயிற்சி டாக்டர் வன்கொடுமை கொலையை கண்டித்து டாக்டர்கள் வந்துட்டு தொடர் போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிற இந்த நிலையில அவர்கள் பணிக்கு வந்து திரும்பல அப்படின்னா விடுப்பு எடுத்ததாக கருதப்படும் என்றும் உச்சநீதிமன்றம் கண்டித்துள்ளது. கையில் திமுக கொடியுடன் உதயநிதி ஸ்டாலின் நிற்பது போன்ற வீடியோவை திமுக ஐடி பிரிவினர் தங்களுடைய எக்ஸ் பக்கத்துல பதிவேற்றம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த பதிவானது அரசியல் களத்துல மிகப்பெரிய கேள்விகளை வந்துட்டு எழுப்பியிருக்கிறது. பனையூர்ல தவெக கட்சி கொடியை விஜய் அவர்கள் வந்துட்டு அறிமுகப்படுத்தினார். இதையடுத்து கொடி பற்றிய விவரங்கள் செய்திகள் வாயிலாகவும் இணையதளங்கள்ல வைரலாகி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில திமுக ஐடி பிரிவினர் எக்ஸ் பக்கத்துல உதயநிதியினுடைய வீடியோவை வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகளை நூற்றி ஐம்பத்தி ஓரு எம்பி எம்எல்ஏக்கள் எதிர்கொள்வதாக தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை தேர்தல்கள்ல அளிக்கப்பட்ட பிரமாண பத்திரத்தை ஜனநாயக சீர்திருத்த அமைப்பு ஆய்வு செய்து இந்த அறிக்கையானது வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டிலேயே அதிகபட்சமாக மேற்கு வங்காள மாநிலத்தில்தான் இருபத்தி ஐந்து எம்பி எம்எல்ஏக்கள் பெண்களுக்கு எதிரான வழக்குகளை எதிர்கொண்டிருப்பதாக தகவலானது வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தேசிய பணிக்குழுவை மத்திய சுகாதார அமைச்சகம் அமைத்துள்ளது. இந்த பணிக்குழுவிற்கு அமைச்சரவை செயலாளர் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். டாக்டர்கள் பாதுகாப்பிற்காக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அடுத்த ஒரு மூன்று வாரங்களுக்குள் இடைக்கால அறிக்கையும் அடுத்த ஒரு இரண்டு மாதங்களுக்குள் முழு அறிக்கையும் சமர்ப்பிக்க ஆணையிடப்பட்டுள்ளது.
தமிழக அரசால் நடத்தப்படுகின்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டால் என்ன பயன் என ஜெயக்குமார் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த ஆண்டு நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டுல ரூபாய் எட்டு லட்சம் கோடிக்கு முதலீடுகள் பெற்றதாக முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து தெரிவித்ததாக கூறிய அவர், அந்த மாநாட்டின் மூலம் எத்தனை ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது, எத்தனை ஆயிரம் பேர் வேலை வாய்ப்பு பெற்றனர் என்ற வெள்ளை அறிக்கையை வெளியிடாதது ஏன் என்ற கேள்வியையும் அவர் எழுப்பியுள்ளார். முல்லை பெரியாறு அணையின் பாதுகாப்பை வயநாடு நிலச்சரிவோடு இணைத்து பேசிய மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபிக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். காடுகள் அழிப்பு, சட்டவிரோத குடியேற்றம் உள்ளிட்ட மனிதர்களால் ஏற்படுகின்ற காரணங்களால் தான் நிலச்சரிவானது ஏற்பட்டதாகவும், இதனை புரிந்து கொள்ளாமல் பொறுப்புள்ள அமைச்சர் பொறுப்பில்லாமல் பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் விமர்சனம் செய்துள்ளார். தவெக கொடியை விஜய் அவர்கள் அறிமுகம் செய்துள்ளார். இந்த நிலையில அவருக்கு minister Udhayanidhi Stalin, AIADMK ex minister Jayakumar அவர்கள் வந்துட்டு வாழ்த்து தெரிவித்திருக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன கூறியிருக்கிறார்னா, தாவேகாவினுடைய கட்சி கொடியையும் பாடலையும் நான் பார்க்கவில்லை, இருந்தாலும் அவருக்கு வாழ்த்துக்கள் என்று கூறியிருக்கிறார். ஜெயக்குமார் அவர்கள் என்ன கூறியிருக்கிறார்னா, கொடியேற்றம் என்பது ஒரு வழக்கமான விஷயம்தான், ஆனாலும் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி கூறியிருக்கிறார்கள். தவெக கட்சி கொடியில் இருக்கின்ற யானை படத்தை வந்துட்டு உடனடியா நீக்குமாறு தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. தேசிய கட்சியான பிஎஸ்பியினுடைய சின்னமான யானை சின்னத்தை பயன்படுத்துவது தேர்தல் விதிகளின்படி தவறானது என்றும் உடனடியாக விஜய் கொடியிலிருந்து இந்த சின்னத்தை நீக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. இல்லையெனில் தேர்தல் ஆணையத்திடம் புகார் மனுவும் வழக்கும் தொடரப்படும் என்றும் பிஎஸ்பி எச்சரித்துள்ளது. மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.